நீதிமன்றம் இன்னைக்கு வந்து இந்த மக்களை உடனடியாக அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உடனடியாக அப்புறப்படுத்துறதுக்கு இவங்க யாருமே குப்பைகள் கிடையாது. ரோட்ல வந்து ஆக்கிரமிச்சு கிடந்தாக்கிறத தான் வந்து அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. ரோடுகளை ஆக்கிரமிச்சு குப்பைகளா இல்ல. முதல்ல சட்டக்கல்லூரி மாணவர்களாகவும் இங்க இருக்கவங்க சட்டக்கல்லூரி மாணவர்களா இருக்காங்க, லாயராகவும் இருக்கும். அப்போ சட்டம் படித்தவர்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நீதிபதிகளை தான் விமர்சிக்க கூடாதே தவிர நீதிமன்ற தீர்ப்புகளை, நீதிமன்ற உத்தரவுகளை விமர்சிப்பது என்பது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். எப்படி போராடுறதுன்றது கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டோ ஃபண்டமெண்டல் ரைட்டோ, அதே மாதிரி எங்களுடைய கருத்துக்களையும் நீதிமன்ற உத்தரவையும் விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. நீதிபதிகளை வந்து விமர்சிக்க கூடாதுன்றது வேற, நீதிமன்ற உத்தரவுகளும் விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான். நீங்க நீதின்ற பெயர்ல அநீதியை கொடுக்குறீங்க. என்னங்க கேட்டுட்டாங்க இந்த மக்கள்? 13 நாளா ரோட்ல உட்காந்து. இதுக்கு முன்னாடி 5 நாள் அம்பத்தூர்ல உண்ணாவிரதம் இருந்தாங்க, யாருமே கண்டுக்கல. அதனாலதான் அதுக்கப்புறம் ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து இன்னைக்கு 13வது நாள் நைட்டு பகலா இந்த சாக்கடையிலையும் இந்த கொசுக்கடியிலையும் இந்த மழை தேங்கி நின்னுச்சு. மழையில நனைஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு அம்மா மயங்கி விழுந்தாங்க, நேத்து 2 பேர் மயங்கி விழுந்தாங்க. இங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்காங்க. 2 பாத்ரூம்ங்க. அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆனா கூட அந்த 2 பாத்ரூம் தான். இதே இடத்துல துணியை மாத்தி இதே இடத்துல குளிச்சு, யாரும் வீடு இல்லாதவங்க கிடையாது. அடித்தட்டு மக்களாவே இருந்தா கூட அவங்களுக்குன்னு ஒரு குட்டி கூடாவது இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு குழந்தை குட்டி விட்டு ரோட்ல உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க அப்புறப்படுத்துங்கன்றீங்க, அதெல்லாம் ரைட்டு. போராட்டத்தை முடிக்கணும்ன்றீங்க, ரைட்டு. யாரும் இங்க விரும்பி ரோட்ல படுத்தில்ல. எங்களுக்கு நீங்க ஒரே ஒரு கோரிக்கை தான், உங்ககிட்ட கவர்மெண்ட் வேலை கேக்குறாங்களா, இல்ல குரூப் 1 குரூப் 2க்கு வேலை கேக்குறாங்களா? இது வரைக்கும் நான் பார்த்த வேலையை என்றது குடுங்காதன்னு கேக்குறாங்க. இது வரைக்கும் நான் பார்த்த வேலையை அப்படியே கொடுத்து தொலைன்னு கேக்குறாங்க. இவங்க 31 நாள் வேலைக்கு போனா 23,000 ரூபாய் சம்பளங்க. அந்த 23,000 ரூபாய் சம்பளம் கவர்மெண்ட் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? தோழர்கள் கோர்ட்ல வந்து கேஸ போட்டு மினிமம் வேஜஸ் ஆக்ட் படி இவங்களுக்கு அந்த உரிமையை கூட வாங்கி கொடுத்தாங்க. யாரும் இந்த அரசு கிட்ட பிச்சை கேட்கல. 23,000 ரூபாய் சம்பளத்துல இருந்து 30,000 ரூபாய் சம்பளம் கொடுன்னு ஊதிய உயர்வு கேட்டு போராடல. 23,000 ரூபாய் சம்பளத்துல இருந்து 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு என்ன குறைக்காத, வீட்டு வாடகை கொடுக்கணும், என் குழந்தை குட்டியை படிக்க வைக்கணும், நான் குப்பான்றேன், ஆனா என் வீட்டு பிள்ளை படிக்கணும், நான் வந்து ரோட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. அவங்கள நீங்க குப்பைகளை விட மோசமா டீல் பண்றீங்க. நீங்க சொன்னீங்க உங்களுடன் முதல்வர் உங்களுடன் முதல்வர்னு. எப்ப? எதிர்கட்சியா இருக்கும் பொழுது. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எல்லா போராட்டத்திலையும் போய் உட்கார்ந்தாரு. சாதியான படுகொலைனா முத ஆளா போய் உட்கார்ந்தாரு. சாதி கலவரம்னா போய் உட்கார்ந்தாரு. மாணவர் போராட்டத்துல உட்கார்ந்தாரு. ஏன் இதே தூய்மை பணியாளர் போராட்டத்துல வந்து உட்கார்ந்தாரு? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க 285ல என்ன கொடுத்தீங்க? 44வது பக்கத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்றோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்க. எங்க போச்சு உங்க வாக்குறுதி? உங்க வாக்குறுதி இன்னைக்கு நிறைவேற்ற சொல்லி கேட்டா எட்டி கூட பாக்கலீங்க இந்த சமூக நீதி முதல்வர். விடியல் ஆட்சி யாருக்குங்க விடியல்? 2 நாள் சுதந்திர தினமா நாங்க இங்க காலி பண்ணணுமா? யாருக்கு இங்க சுதந்திரம்? ராம்கி மாதிரி தனியார் நிறுவனத்துக்கு கார்பரேட்டுக்கு தான் சுதந்திரம். அப்ப அவங்ககிட்டயே ஓட்டு பிச்சை கேட்க வேண்டியதானே? எதுக்கு ஓட்டு கேட்டு எங்க வீட்டை தள்ளீங்க? எதுக்கு தேர்தல் வாக்குறுதின்னு கொடுத்தீங்க?
ரொம்ப சிம்பிளா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இது வந்து விடியல் அரசு, சமூக நீதி அரசு. எது சமூக நீதி? ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமைகளை கேட்டு 13 நாளா ரோட்ல உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள வந்து எட்டி பார்க்க துப்பு இல்ல, போயிட்டாரு. நாங்க சோசலிச கியூபாவை காப்பாத்துவோம், ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்போம். சோசலிசம்னா என்னன்னு தெரியுமா முதல்ல இந்த முதலமைச்சருக்கு? நான்லாம் பாதி கம்யூனிஸ்ட்ன்றாரு. கம்யூனிஸ்ட்ன்றவன் உரிமையை கேட்டு ரோட்ல உட்காந்து போராடுறவன். இந்த போராட்டத்தை யார் நடத்துறாங்கன்றீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி கொடி பறந்துகிட்டு இருக்குங்க. LTUC, உழைப்போர் உரிமை இயக்கம், AICCTUன்ற 3 அமைப்புகள் தான் அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் ஒரு கையிலையும் ஒரு கையில செங்கொடியும் முடிச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இவர்களை பார்க்க துப்பு இல்ல. வந்துட்டாரு, நாங்க வந்து கம்யூனிசத்துல பாதி, நாங்க வந்து மக்களுக்காகன்னு. யாரோட முதல்வர்? உங்களுடன் முதல்வர்ன்றதை மாத்திக்கிட்டு ராங்கி நிறுவனத்துடன் முதல்வர், தனியார் முதலாளிகளோடு முதல்வர், கார்பரேட்டுகளுக்காக முதல்வர்னு பேர் வச்சுக்கோங்க, பொருத்தமா இருக்கும். அதுதான் பொருத்தமா இருக்கும். இன்னைக்கு வந்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் வராங்க, ஸ்ட்ரைட்டா வராங்க அந்த போலீஸ்கார அம்மா. நீங்களாம் வந்து ஆதரவு தெரிவிக்க கூடாதுன்னு. யார் ஆதரவு தெரிவிக்க கூடாது? ஏன் தெரிவிக்க கூடாது? எதிர்கட்சியா இருக்கும் பொழுது முதலமைச்சரும் அவங்க பையனும் போய் உட்கார்ந்து ஆதரவு தெரிவிச்ச கூட்டம் தானே இது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பண்ணுவீங்க, ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது உங்க மேல ஓப்பனா மிரட்டிட்டு போறாங்க. இவங்களெல்லாம் நோட் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, இவங்க மேல எல்லாம் ஆக்ஷன் எடுங்க. நாங்கெல்லாம் தெரியாமல அங்க ரோட்ல வந்திருக்கோம், நாங்களே சட்டம் படிச்சவங்க தான். நீங்க என்ன ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். என்ன அடக்குமுறை வந்தாலும் இந்த மக்கள் மிக உறுதியாக அவர்களுடைய கோரிக்கை போராட்டத்துல நிக்கிறாங்க. என்ன நடந்தாலும் போராட்டத்தை விட மாட்டோம், பணி நிரந்தரம் பண்ணுன்னு உறுதியா இருக்காங்க. இவங்களையெல்லாம் நீ வந்து கைது பண்ணி ஜெயில அடைச்சிட்டீங்கன்னா உன் வீட்டு குப்பையெல்லாம் நீ அழிக்கிறியா? இல்ல இந்த போலீஸ்காரங்களை வச்சு கைது பண்ற போலீஸ்காரங்களை வச்சு குப்பை அழிக்கிறியா? இல்ல இந்த மேயர்ல இருந்து ஆபீசர்ல இருந்து அவங்கள வந்து ரோட்ல விளக்கமாத்த புடிச்சு ரோட்ல போட்டுறீங்களா? தயாரா? சேகர் பாபு வருவாரா? வரமாட்டீங்கல்ல. உங்களுக்கு கொரோனா காலத்துல மழை வந்துருச்சுன்னா, வெள்ளம் வந்துருச்சுன்னா, புயல் வந்துருச்சுன்னா சாக்கடையில இறங்கி கூட சுத்தம் பண்றதுக்கு நாங்க வேணும். ஆனா இன்னைக்கு எங்க உரிமை வேணும்னு கேட்டா எங்களை குப்பை மாதிரி தூக்கி போடுவீங்க. நீங்க குப்பையை அள்ளுறதுக்கு தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, நீங்க தயாரா இருங்க, கைதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். போராட்டம், மக்கள் போராட்டம் தொடருது. தொடரும் வரை ஜனநாயக சக்திகளும் மாணவர்களும் சட்டக்கல்லூரி மாணவர்களும் ஜனநாயக முற்போக்கு அமைப்புகளும் பொதுமக்களும் இங்கதான் உறுதியா இருப்போம். நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்களும் உங்க கூடவே நிற்போம்.